நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்க வீட்டு பிள்ளை. ஒரு அற்புதமான இந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள். இன்றைக்கி அவருடைய அந்த அவருடைய வல்லுன வல்லமைத்தனத்தையும் அவருடைய அந்த எளிமையும் அவருடைய பேரறிவுத்தனத்தையும் இந்த மக்கள் சமூகத்துக்கு அவர் ஆற்றிய அந்த அன்பையும் நாம் கொஞ்சம் பண்ண பகிர்ந்துக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் விடுறேன். பாருங்கள், நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதைன்னு எவ்வளோ துணிச்சலாக திரு mgr அவர்கள் வழி வழியாக சொல்லுவார். அந்த ஒரு பாட்டில் மட்டும் இல்லை, அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன் ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா, சமயம் வந்தது தர்மம் வென்றது நல்லதை நினைச்சோம் நடந்ததையா. ஒரு பாட்டு பாருங்க, அண்ணனின் தம்பி, அதாவது பேரறிஞர் அண்ணாவோட தம்பியாகவே அவர் மாறிட்டார். அதே மாதிரி நீதியின் தீபங்கள் ஏந்திய கைகளின் லட்சிய பயணம் இது, இதில் சத்திய சோதனை எத்தனை நேரினும் தாங்கிடும் இதயம் இது. அண்ணனின் பாதையில் வெற்றியே காணலாம், தர்மமே கொள்கையாய் நாளெல்லாம் காக்கலாம். பாருங்க, அண்ணனின் பாதையில் வெற்றியே காணலாம். இங்கேயும் பேரறிஞர் அண்ணா கொண்டாடுறாரு. இங்க பாருங்க, உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள், மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். பாருங்க, அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். எப்படி இந்த கொள்கையை கொண்டு வராரு பாருங்க திரு mgr அவர்கள். வழி வழியா வழி எல்லா படத்துலையும் எல்லா பாட்டுலையும் அது அது இன்ஸ்ப அது இன்செர்ட் பண்ணிட்டே இருப்பார். பாருங்க, ஒரு படம் சொல்லுவார், சிலுவையில் இயேசு மறைஞ்சாரு, மக்கள் சித்தமெல்லாம் வந்து நிறைஞ்சாரு, குண்டுகள் போட்டு தொலைச்சாங்க, ஆனா காந்தியும் லிங்கனும் நிலைச்சாங்க, சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா சரித்திர புகழுடன் விளங்குகிறார், எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திடச் சொன்னதுண்டு, அண்ணனன்று நல்ல நல்ல கருத்து அழகு தமிழில் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ந்த கூட்டமடா அதனால் தோல்வி இல்லையடா. பாருங்க, இவரு ஒரு கொள்கையை, ஒரு பேரறிஞர் அண்ணாவை எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கும், எங்கெல்லாம் சந்தர்ப்பம் அங்கெல்லாம் நுழைக்கிறார். ஒரு படம், ஒரு தங்கச்சி மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு ஊர்வலம் போது தன் தங்கச்சியா அந்த ஊர்வலத்தை தன் தங்கச்சியை நினைச்சு அதில் இடையில போய் பூந்து பாடுவார். பூமழை தூவின்னு பாட்டு. அதில் பாருங்க, வெண் சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா, என் அண்ணாவை ஒரு நாளும் என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாகும் விதமல்லவா. பாருங்க, அண்ணா, அதாவது தங்கச்சி அண்ணா மறக்காத மாதிரி அந்த இடத்துல இந்த புலவர் புலைப்பத்தை சொன்னார் என்கிட்ட நேரில். அதாவது இந்த இடத்துல வந்து திரு mgr அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ரொம்ப அற்புதமான அந்த இடத்த வந்து, அதனால தான் அந்த என் அண்ணாவைன்னு அங்கத்துல ஒரு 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 நெடியில் வந்து ஒரு இழுத்தது காரணம் என்னன்னா, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரட்டும், ஃபீல் வரட்டும் ஜனங்களுக்கு, ரசிகர்களுக்குன்னு சொல்லி பண்ணாராம் திரு mgr அவர்கள். அங்கே பாருங்க, விட்டாரா? இன்னொரு பாட்டு பாருங்க, ஒரு அண்ணாவுக்கும் தம்பிக்கும் சண்டை உரிமை குரல்ல. அங்க பாருங்க, கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறலாம், தர்மம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். பாருங்க, இந்த இடத்த கூட அண்ணா நுழைச்சாரு பாருங்க. இது பாருங்க, இன்னொரு பாட்டுல ரொம்ப அற்புதமான பாட்டு, பல்லாண்டு வாழ்க. அது சொல்லுவார், இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார், அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம், ஒன்றே குலமென்று பாடுவோம். அங்க பாருங்க, தன்னுடைய கொள்கையும் தான் அண்ணாவையும் எந்த அளவுக்கு திரு mgr அவர்கள் ஒரு படத்துல ஒரு படத்துல முக்கியமான பாட்டு நேற்றின்று நாளை நினைக்கிறேன். அந்த படத்துல ஒரு இடத்துல சரணம் வரும், நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார், ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தம் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார், தம் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். அடடடா, திரு திரு mgr அவர்கள் தன் கொள்கைக்கு ஒரு ஒரு தலைவனை நியமிச்சுட்டு அந்த தலைவனை எங்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, அது மட்டும் இல்லைங்க, பாட்டில் மட்டும் இல்லை, நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு ஒரு ரெண்டு வால்யூம் அது. நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிங்க. நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகாத்மா காந்திஜியுடைய சத்திய சோதனை மாதிரி நான் ஃபீல் பண்ணாத அதை படிக்கும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நேர்மையும் அந்த இயல்புத்தன்மையும் அதில் இருக்கும். அதை ஒரு நல்லவங்களால தான் அதை உள்வாங்க முடியும். அதை சொல்கிறாரு ஐம்பத்தி ரெண்டாவது பகுதி, அண்ணா ஒரு கடவுள் அப்படின்னு எழுதுறாரு. பாருங்க, அண்ணா ஒரு கடவுள். பாருங்க, எழுபத்தி எழுபதுல எழுதுறாரு, எழுபது எழுபத்தொன்னு எழுதுறாரு. கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு பகுத்தறிவு கொள்கை அது உடைய ஒரு ஒரு கட்சியில் அண்ணா ஒரு கடவுளே அந்த தலைப்பு கொடுக்குறாரு. என்ன பாருங்க சொல்றாரு, ஒரு நிகழ்ச்சி குறிப்பிடுறாரு. அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் அதாவது ஒரு ஒரு தலைவனை எந்த அளவுக்கு உயர்த்தி வைக்க முடியும், அந்த கொள்கை எவ்வளோ பின்பற்றி இருந்தார்னா பின்னால் இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றியை பெற்றிருப்பார்னு சொல்றதுக்காகவே இந்த நான் பதிவு விடுறேன். அது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் மாதம் அவர் வந்து இங்கிருந்து அண்ணாவுக்கு புற்றுநோய் வந்துடுது. அதனால் அவர் அமெரிக்கா போகணும். போகிறதுக்கு முன்னால் அண்ணா பம்பாய் வழி போய் தான் போகணும். அப்போ வந்து திரு கலைஞர் வந்து அப்போ கலைஞர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறாரு, நாவலர் இருக்கிறாரு, அமைச்சராக இருக்கிறாரு. அதை போலவே கா ராசாராம் இருக்கிறாங்க, ரா செழியன், இவங்கெல்லாம் சத்தியமணிமூர்த்தி அம்மா, இவங்கெல்லாம் போகிறாங்க ஃப்ளைட்டில். mgr அவர்கள் எழுதுறாரு, நான் போகிற மாதிரி இல்லை, ஆனால் கடைசியில் என்னுடைய உள்ளே வந்து போன்னு சொல்லுது, தள்ளுது, அதனாலேயே நான் என்ன பண்ணேன், கடைசியில் எனக்குன்னு ஒரு டிக்கெட் இருந்தது, அதை நான் போயிட்டேன். யாருமே எதிர்பார்க்கல. ஃப்ளைட்டில் போன உடனே அண்ணா பார்த்தாரு. அண்ணா பார்த்துட்டு லேசாக அந்த கடைவாயில் வழக்கமான ஒரு சிரிப்பை சிரித்தார். அது சொல்கிறாரு, அவரை சிரிக்கலாம், ஏன்னா அவர் எல்லாத்தையும் புரிஞ்சவர். ஆனால் எங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற வேதனை எங்களுக்கு தான் தெரியும், எங்களால் என்ன அது எப்படி ரியாக்ட் பண்ணுறதே தெரியலன்ற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்போ சொல்கிறாரு, நான் முதன் முதல்ல திரு அறிஞர் அண்ணா அண்ணாவை பார்க்குற போது திரு டி வி நாராயணசாமியை அறிமுகப்படுத்தும் போது ஒரு மொட்டை மாடி, அங்கே பார்த்தீங்கன்னா நாலு முழ வேட்டி, ஒரு சிறிய துண்டு, அதை வச்சு அதை வச்சுக்கிட்டு புத்தகங்களும் நோட் புத்தகங்களும் பேனாவும் இருக்கிற அந்த அந்த இடையில தான் நான் போய் சந்திக்கிறேன். என்ன அவர் சொல்கிறாரு, என்னை அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி நம்ம சிவாஜிக்கு அந்த சிவாஜி ரோலுக்கு நான் கண்ட இந்திராஜ்யம், அந்த சிவாஜி ரோலுக்கு இவர் இவர் பண்ணலாம், இவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன் சொன்ன உடனே அந்த முதல் பாங்கிலேயே வாங்க உட்காருங்கன்னு சொல்லி அந்த ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஒரு புன்னகையோட ஒரு சிரிப்போடு என்னை வந்து வரவேற்றார். அதையே சிரிப்பை நான் இப்போ இந்த இந்த நேரத்தை கூட அதை பார்த்தேன் அப்படின்னு குறிப்பிடுறார். அதாவது எந்த நிலையிலும் மாறாதவர்ன்றார் திரு mgr அவர்கள். அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலை, எப்பேற்பட்ட பிரச்சனை தான், அதனால தான் எதையும் தாங்கும் இதயத்துக்கு அவர் வந்து ஒரு அற்புதமான விளக்கம், அவர் தான் அவர் தான் ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்றார். அதாவது சொல்லிட்டு அங்கே பாருங்க, அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்படுது. மும்பைக்கு போயிட்டாங்க. போன உடனே அங்கே ஏர்போர்ட்டில் இருக்கிற பக்கத்தில் ரூமில் தங்க வச்சிடுறாங்க. இவர் மட்டும் அண்ணா, இவருடைய சக்கரபாணி அண்ணாவோட அண்ணாவுடைய பையன் அங்கே அங்கே மும்பையில் இருக்கான். அங்கே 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 போயிடுறாரு. போனாலும் மனசு தவிக்குது, எங்கெங்கோ போக சொல்கிறாரு. கடைசி ஒன்பது மணிக்கு வந்துடுறாரு. வந்தால் பாருங்கள், அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, திரு அண்ணாவுடைய ரூமுக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணுறாராம், போனால் அழுதுருமோ அந்த நிலையில் அவருக்கு அவர் அது உள்ளுக்குள்ள அதே வேதனையாக இருக்காது. நீங்கள் அதை படித்தா தெரியும், அவர் இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னால் இருந்து அவர் சந்திக்கிற வரைக்கும் அந்த வேதனையோடு தான் இருக்கிறார். அதாவது இவங்கெல்லாம் வேற மாதிரி இருக்காங்க பாருங்க, அவர் சொல்கிறார். அப்போ நான் என்ன பண்ண, வேற வழி இல்லாமல் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே அவருடைய பேரறிஞர் அண்ணாவுடைய ரூமுக்கு போகிறதுக்கு எனக்கு எனக்கு வலிமை இல்லை. அதனால் பக்கத்தில் இவங்க கலைஞர் தங்கியிருக்க ரூமுக்கு போனால் அங்கே அவரும் நாவலரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு மூணு நாளாவே தூக்கம் இல்லை, அதனால அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் திரும்பி வெளியே வரேன். பார்த்தா ராசாராம் பார்த்துட்டாரு. என்ன ஓய், என்ன ஓய், என்ன இங்கே அண்ணா அங்கே இருக்கிறாரு, இங்கே போகிறீங்க அப்படின்னு கடகன்னு என்ன இழுத்து கொண்டு போய் நேரம் விட்டுட்டார் உள்ள. அங்கே பார்த்தா பரிமளம், யாரோடைய வளர்ப்பு மகன், ராணி அம்மா, அந்த அண்ணாவுடைய மனைவி சத்தியவாணி முத்து இருக்கிறாங்க. ராசெழியன் வந்து அந்த மூச்சு குழல் சரி பண்ணிட்டு இருக்கிறாராம் அந்த சிலிண்டர்லேருந்து. இப்படி இருக்கிற போது என்ன பண்ணியிருக்காரு, இவங்க அந்த அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க, சத்தியவாணி முத்து ராணி அம்மா, இவரும் ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அப்படியே இருந்திருக்கிறாங்க. அப் அப்போ எல்லாம் ரெடி ஆகிறதுக்கு பயண ஏற்பாடெல்லாம் பண்ணுறதுக்கு திரு பரிமளத்தை கூப்பிட்டு போயிடுறாரு ராசாராமன். இவர் வந்து ராசெழியனும் வெளியே போயிட்டு வராரு. அப்போ சத்தியவாணி முத்தம்மா அவங்கெல்லாம் உட்காந்துங்கிறாங்க. மூணே பேர் தான், திரு mgr அவர்கள், சத்தியவா சத்தியவாணி முத்தம்மா, ராணி அம்மா. அவர் திடீர்னு விழிச்சிருக்கிறாரு. விழிக்கும்போது அந்த சுவாச கருவிகள்லாம் வந்து பாருங்கள், அதை வந்து என்ன பண்ணியிருக்காரு, திடீர்னு mgr ஐ வந்து சைகையில் கூப்பிட்டு இதை வந்து சரி பண்ணுன்னு சொன்னாராம். வந்து சரி பண்ணுற mgr வந்து அவர் சொல்கிறாரு, நான் ஏற்கனவே என்னுடைய சதிலீலாவதி சதானந்தவதிக்கு நான் வந்து பண்ணதால் ஏற்கனவே இந்த மாதிரி எனக்கு இந்த அந்த பயிற்சிதால் அதை நான் அழகாக போய் அதை சரி பண்ணேன். உடனே என்னவோ ஏதோன்னு ஓடி இருந்தாங்க சத்தியவாணி முத்தம்மா ராணியம்மா. ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு சைக்கிள் இவரே சொன்னார். சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படியே அமைதியாக இருக்கும்போது ராசேழியன் வந்தார். வந்த உடனே இப்போ திரு அண்ணா அவர்கள் கொஞ்சம் எழுந்து அப்படியே கட்டில் அந்த பெட்லேயே எழுந்து உட்காந்தாரு. எல்லாம் ரெடியெல்லாம் பண்ண அந்த சாமான்லாம் எடுத்து வச்சார். அப்போனா எல்லாம் பயணம் போ போகிறோம், மறுபடியும் இங்கேருந்து அமெரிக்கா போகிறோன்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. அந்த நேரத்தில் திரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூப்பிட்டாராம் செழியனை. கூப்பிட்டு, நம்ம இங்கிலீஷ் புத்தகமெல்லாம் வாங்கினோமே அது எங்கே அப்படின்னு கேட்டாராம். அவர் வாங்கின புத்தகத்தில் காமிச்சாராம். அதில் ஒரு புத்தகத்தில் எடுத்து அது பாருங்கள், இர்விங் ஸ்டோன்னு ஒரு ஸ்பேனர் போட்டிருக்கோம். அது ஒரு பிரசித்தியாக ம ம மறுநாள் பத்திரிகைலாம் வந்து தான் சொல்லுவாங்க. ஆறு வருஷம் கூட சொன்னார் அதை. அவர் வந்து அந்த இர்விங் ஸ்டோன் ஒரு புத்தகம், அந்த ஸ்பேனர் இருக்குமா, அந்த அட்டையை அப்படியே கிழிச்சு பாருங்கள் எந்த நிலையில் திரு அண்ணா அவர்கள் அந்த அந்த அட்டையை கிழிச்சு அந்த இர்விங் ஸ்டோனுங்கிற அந்த புத்தக அட்டையை mgr கிட்ட கொடுத்தாராம். mgr புரியலையா, நீ வச்சுக்கோங்க நீங்கள் வச்சுக்கங்கன்னாராம். அதே மாதிரி வச்சுக்கிட்டாராம், தோல்பையில் வச்சுக்கிட்டாராம். அவர் கொண்டாந்து தோல்பையில் வச்சுக்கிட்டாராம் திரு mgr அவர்கள். கொஞ்ச நேரத்தில் இவங்க புறப்பட போகிறான்னு சொன்ன உடனே கலைஞர் கருணாநிதி நாவலர்லாம் வந்தாங்களாம். வந்த உடனே என்ன பண்ணாராம், முதல்ல என்ன செஞ்சாராம், முதல்ல நாவலர்கிட்ட கொடுத்தாராம். கொடுத்த உடனே அவர் என்ன பார்த்தாராம், பார்த்துட்டு என்னன்னு சொன்ன உடனே திருப்பி வாங்கினாராம். வாங்கின்னு மறுபடியும் கலைஞர்கிட்ட கொடுத்தாராம். அவர்கிட்ட வாங்கி பார்த்துட்டு என்ன விளம்பரத்துக்கா எதுக்குன்னு சொல்லி சொன்னாராம். அவர் சொல்லிட்டு மறுபடியும் அதை வாங்கி என்ன பண்ணாராம், திருப்பி அவர்கிட்ட வாங்கி திரு mgr கிட்ட கொடுத்தாராம். இது நீங்களே வச்சுக்கோங்க என்னாராம்.
பாருங்க, mgr எழுதுறாரு, இது ஏன்னே தெரியல. ஆனால் நானும் திரு ஆருதாஸ் ஐயாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ சொன்னார் அந்த நிகழ்ச்சி. அவர் கூட தப்பாக குறிச்சிருக்கிறார். இப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட, புத்தகத்தில் அவர் என்ன சொல்றாரு, சென்னையில் தான் கொடுத்தாங்கன்னு அவர் எழுதியிருந்தார். அது சில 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 குறிப்புகளெல்லாம் மாறி மாறி வரும், அதனால் தப்பாக எடுத்துக்க. நிகழ்ச்சி உண்மைதான். அவர் என்ன சொல்லி எழுதியிருப்பார், சென்னையில் ஒரு பொது மருத்துவர் ஸ்பேனரே கொடுத்தாரு அண்ணான்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். இல்லைங்க, அவர்கிட்ட நான் பேசுவேன் சொன்னேன், இல்லைங்க அது அவருடைய அவருடைய வரலாறுல அவர் குறிச்சிருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசினேன். அப்போ அப்படியா, நான் இப்படி எழுதியிருக்கேன்னு அவரே சொன்னார். அப்போ அவர் சொன்னார் ஆருதாஸ் ஐயா, அந்த ஸ்பேனர் அப்படின்னா, அப்போ ஸ்பேனர்னா அது என்ன சொல்கிறாங்க, one who spans by a bridge அப்படின்னு பேர். அதாவது ஒரு நதியை கடக்க பாலம் கட்டுபவர்னு பேர். அவர் சொன்னார் ஆருதாஸ், அது என்ன ஒரு சிம்பிள்னா, நாளைக்கு இந்த திமுக இவ்வளோ பெரிய கட்சியில் ஒரு நட்டு போல்டு இதெல்லாம் கழண்டு போனால் கூட அது ஸ்பேனர் தான் சரி பண்ணணும், அது மாதிரி நீ தான் ஏன் சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டிகேஷன் கொடுத்தாரு அவர். அதுதான் கொடுத்தாருன்னு அவர் என்கிட்ட சொன்னார். அந்த ஸ்பேனருங்கிற விஷயம் அவர் என்ன சொல்கிறாரு, அது ஏன் கொடுத்தாருன்னு தெரியலன்னு தான் முடிக்கிறாரு. அப்போ பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு பாருங்க. தனக்கு பின்னாலே இந்த கட்சியை நீ தான் சரி பண்ணணும், ஏதாவது பிரச்சனை வந்தான்ற மாதிரி அன்னைக்கே அதை கொடுத்துட்டு போனாராம். அதுக்கப்புறம் அவர் சொன்னது என்னென்னா, கடவுள்னு சொன்னார். அண்ணா ஒரு கடவுள். எங்கே நான் சொல்லுவார், நான் மதுரை மாநாட்டில் நான் வந்து எனக்கு பேச சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போ நான் சொன்னேன், இங்கே அறிஞர் அண்ணா மட்டும்தான் ஒரு பாசமான ஒரு நேசம் மிக்கவர், மற்றவங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு அன்பு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே கலைஞர் கூட என்னை கேட்டார் உட்காந்த உடனே, ஏன் நாங்கள்லாம் உங்கள் அன்பு செலுத்தலையா, நாங்கள்லாம் உங்களுக்கு பாசமா இல்லையான்னு சொன்னோம். இல்லை, அண்ணா வந்து ஒரு கடவுள் மாதிரி, நம்ம தப்பு பண்ணால் கூட மன்னிச்சிடுவார், நாமெல்லாம் மனுஷங்க, நம்மெல்லாம் வந்து நாமளும் மன்னிக்க மாட்டேங்கிறோம், சில சமயங்களை தவறுகளை பொருட்படுத்துகிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லிட்டு அப்போ சொல்கிறார், அண்ணா வந்து ஒரு கடவுள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இதை இந்த நிகழ்ச்சியோட முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய இருக்கு அவரோட பேசுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒரு செப்டம்பர் போயிடுறார், அக்டோபர் ஆறில் திரும்பி வரார். வந்த உடனே இங்கே சட்டமன்றம் நடக்குது. நடக்கும்போது கேள்வி நேரம். அந்த இது கூட பார்த்தீங்கன்னா நிறைய நான் ஏற்கனவே நிறைய இப்போ பண்ணி இப்போ சமீபத்தில் நிறைய பேர் வாட்ஸ்அப் திருப்பி திருப்பி அமைச்சிருந்தாங்க எனக்கு அதை. அந்த குறிப்பு பாருங்க, மறுபடியும் நினைவுபடுத்தணுங்கிறதால சொல்கிறேன். அப்போ அந்த கேள்வி நேரம் சட்டமன்றத்தில், அப்போ காங்கிரஸினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க திரு திருமதி அனந்தநாயகின்னு, உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய பேசுவாங்க அவங்க, எதிர்கட்சி தலைவரோட இருந்தாங்க ஒரு கட ஒரு கடத்தில். அந்த அனந்தநாயகி அம்மா கேட்குறாங்க, முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து மருத்துவத்துக்கு போயிட்டு வந்தீங்களே, இந்த மருத்துவ செலவுகள் யார், நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா, இல்லை உங்கள் கட்சி ஏற்றுக்கிட்டுச்சா, இல்லை வந்து அரசாங்கம் ஏற்றுக்குச்சா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்ட உடனே திரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்படியே சட்டசபை அப்படி ஒரு பார்வை பார்க்குறாராம். பார்த்த உடனே இந்த கேள்விக்கு நான் நாளைக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்ன உடனே லேசாக சிரிச்சாங்களாம் காங்கிரஸ்காரங்கெல்லாம். உடனே அப்படியே அமைதியாயிட்டாங்களாம். மறுநாள் அதே மாதிரி சட்டமன்ற நேரம், அதே மாதிரி கேள்வி நேரத்தில் இப்போ மறுபடியும் அனந்தநாயகி அம்மா அந்த அந்த கேள்வி மறுபடியும் கேட்டாங்க, இப்போ சொல்கிறீங்களான்னு கேட்டபோது அப்போ சொன்னாராம் திரு பேரறிஞர் அண்ணா சொன்னார்களாம், அம்மா இந்த மாதிரி சட்டமன்ற சபாநாயகர் சொன்னாராம், சட்டமன்ற சபாநாயகர் அவர்களே, இந்த என்னுடைய மருத்துவ செலவு மொத்தமே நான் செலவு பண்ணலை, அரசாங்கமும் செலவு பண்ணலை, என் கட்சியும் அந்த செலவை ஏற்றுக்கலை. இதோ இங்கே இருக்கிறாரே என்னுடைய அருமை தம்பி திரு mgr, அவர் கடினப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச அந்த பணத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மொத்த செலவையும் அவர் தான் ஏற்றுக்கிட்டாரு. அதை நான் நேற்றே சொல்லியிருப்பேன், ஆனால் அவர் நேற்று வந்து சட்டசபைக்கு வரலை, அதனால தான் இன்றைக்கி அவர் முன்னிலை சொன்னோன்றதுக்காகத்தான் நான் இந்த இந்த பதிலை இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஏகோபித்த கைத்தட்டலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அதை வந்து திரு mgr அவர்கள் பின்னால் நடந்த எந்த மீட்டிங்கும் சொன்னதாக எனக்கு நான் நான் கூட கேள்விப்பட்டதில்லை. அதுக்கு முன்னாலேயும் சொல்லலை, பின்னாலேயும் சொல்லலை. அவர் அதான் அடிக்கடி சொல்லுவேன் நான் அந்த வார்த்தையை, யாராலுமே கொடுத்ததை தெரிவிக்க முடியாத ஒரு அந்த பண்பு இருக்குது பாருங்கள், உயர்ந்த பண்பு அது. அதாவது நம்ம வாங்கினதை தான் சொல்லுவாரே தவிர, ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பேர் கொடுத்துருக்கீங்களா, எவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்கள், அதுக்கு கணக்கு இருக்குது, அதுதான் அதிகமாக வாங்கியிருக்கேன்னே சொல்லுவார். என்னென்னா வாழ்க்கையினுடைய அந்த ஒவ்வொரு நொடியையும் எவ்வளோ பெரிய வல்லுநர்கள் பாருங்கள். திரு அண்ணா அவர்களை வந்து கடைசி வரைக்கும் தன்னுடைய மனசுக்குள்ளே வசீகரித்த திரு mgr எங்கே, அதை போல் அவர் எங்கே, mgr மாதிரி அவர் எங்கே பாருங்கள், எந்த உயரத்தில் இருந்திருக்கிறாங்க பாருங்கள். அதான் சான்றாண்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த சான்றாண்மை அதிகாரத்தில் மூன்றாவது குறள் வரும். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூணும் அற்புதமான குறள் அது. அதாவது தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரத்தில் சான்றாண்மைன்னு வரும். சான்றாண்மைன்னா மிகச்சிறந்த குணங்களை வைத்துக்கொண்டு அந்த குணங்களையும் தான் தன்னையும் வந்து பழி இல்லாமல் ஆடுறவன் எவனோ அவன் தான் சான்றாண்மைன்னு பரிமேலழகர் உரை சொல்லுவார். அந்த சான்றாண்மையில் இந்த அன்பு நாணப்படுறது, அன்புன்னா என்ன, எல்லார்ட்டையும் அன்பு காட்டுறது. ஸோ எல்லாம் வேண்டப்பட்டவன் வேண்டப்படாதவன் அன்பு காட்டுறது, நானுன்னா நானும் இப்போ பழி பாவத்துக்கு அஞ்சுவது, ஒப்புரவுன்னா எல்லாருக்கும் உதவி செய்கிறது, கண்ணோட்டம்னா இறக்கப்படுவது, கருணை செய்வது, அதுக்கப்புறம் பாருங்க வாய்மை, உண்மை. இந்த ஐந்து சால்பு ஊன்றிய தூணுங்கிறார். ஒரு சான்றாண்மைக்கே இந்த ஐந்து தூண்கள் தான் ஊன்றிட்டு இருக்குதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த ஐந்து தூண்களும் ஊன்றியவர்கள் தான் இந்த சான்றோர்கள். அவர்கள் பிறந்த நாளில் அவர்கள் இருந்த அந்த வாழ்ந்த நாளை நம்ம இப்போ பதிவு பண்ணி இப்போ பேசும்போது என்ன தோணும்னா, நமக்கும் நம்ம அடுத்த தலைமுறைக்கும் இந்த பண்புல கொஞ்சமாவது நம்ம வரும். அதனால தான் திரு mgr ஒரு படத்தை சொல்லுவார், இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன், ஒரு தலைவன் உண்டு அவன் கொள்கை உண்டு அதை எப்போதும் காத்திருப்பேன், எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். பாருங்க, ஒரு தலைவன் உண்டு, அவன் கொள்கை உண்டு. அது கூட சென்சாரில் விட மாட்டேன்னு சொன்ன உடனே மாற்றி ஒரு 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 கடவுள் உண்டுன்னு மாற்றி மாற்றிருப்பாங்க. ஆனால் முதல்ல தலைவன் தான் எழுந்தார் திரு திரு mgr, அதுதான் நடிச்சிட்டாங்க.
அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு கொள்கை, அந்த கொள்கைக்கான ஒரு கருத்தியல், அந்த கருத்தியலுக்கான ஒரு இலக்கு, அதனால் ஏற்படுகிற பண்புகள், அதனால் ஏற்படுற அந்த லட்சியவாதத்தில் இருக்கிற இருக்கிற பயணம், இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு மனிதனை வந்து இந்த சமூகத்துக்கு உருவாக்குது, இந்த சமூக தலைவனாக்குதுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த நாளில் உங்களை எல்லோரும் மீண்டும் வணங்குவதிலும் அந்த பெரியவர்களை வணங்குவதிலும் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு mgr அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த Thamizh Thee பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.